கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் டிவைன் வேர்ட் உடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நிறைய பேர் வந்து விலையுயர்ந்த கார் இருந்தா தாங்க பெரியவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல பணமோ நிலங்களோ இல்ல வீடு, சொந்த வீடோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா தான் பெரியவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல பேரு புகழோட வாழ்றாங்க அப்படின்னா தான் பெரியவங்கன்னு நினைக்கிறாங்க. இல்ல ஒரு கட்சிக்காரங்களோ பிரபலமானவர்களை தெரியும், இல்ல அவங்களோட ஐக்கியப்பட்டிருந்தா பெரியவங்க அப்படின்னு நினைக்கிறாங்கங்க. ஆனா வேதத்துல கர்த்தரே கூட இருந்து அவனை பெரியவனாக்கினார் என்று சொல்லி சாலமோன் ராஜாவை பத்தி 1 நாளாகமம் 1வது அதிகாரத்துல எழுதியிருக்கிறது. அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சுருக்கமா சொல்றேன். அவர் வந்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பா இருக்க பலிபீடத்துல 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினாராம். அவர் அப்படி செலுத்தின அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவருக்கு தரிசனமாகி நீ விரும்புகிறதை கேள் அப்படின்னு சொல்லி கேட்டாரா. சாலமோன் ராஜா என்ன கேட்டார் தெரியுமா? அவர் இந்த சகல ஜனங்களையும் நடத்தும்படியான ஞானத்தையும் அறிவையும் தாங்கன்னு சொல்லி கேட்டாரா. கர்த்தர் உடனே சொன்னாரா, நீ வந்து உன் ஆயுசு நாட்களையோ இல்ல உன் பகைஞருடைய பிராணனையோ இல்ல உனக்கு வேற ஐஸ்வர்யம் சம்பத்து இந்த மாதிரி காரியங்களையோ கேட்காம நீ ஞானம் அறிவு கேட்டதுனால நீ கேட்டதையும், அதாவது நீ விரும்பினதையும் நீ கேளாத ஐஸ்வர்யத்தை சம்பத்தி கனத்தை உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி அவர் வாக்கு பண்ணினாராங்க. நமக்கும் அதே வாக்குத்தத்தம் தான் இந்த நாள்ல கர்த்தர் கொடுக்கிறாரு. நாளாகமம் 1:12 சொல்லி இருக்கிறது, ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன். கர்த்தர் இந்த நாளில உங்களுக்கும் வாக்குத்தத்தம் பண்ணுகிறாரு. சரி, சாலமன் ராஜா அப்படி செஞ்சதுனால அவருடைய வாழ்க்கையில வாழ்நாட்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 5வது அதிகாரத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய வாழ்நாட்கள் எல்லாம் சமாதானம் இருந்ததா, கீர்த்தி பிரபலமா இருந்ததா, அவருக்கு இடையூறு இல்லை, இளைப்பாறுதல் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாள்ல நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, அவர் தகன பலிகளை செலுத்தினது போல தாவீது ராஜா சங்கீதத்துல சொன்னதுபடி அவருடைய கூடாரத்துல ஆனந்த பலிகள் இட்டு கர்த்தரை பாடி கீர்த்தனை பண்ணுவேன் தாவீது சொல்லியிருக்காரு. அது போல நாமும் கர்த்தரை பாடி ஆராதித்து கொண்டாடும் பொழுது நம்ம கேட்கிறதையும் கேளாததையும் நம்ம கூட இருந்து கர்த்தர் நமக்கு கொடுத்து நம்மளை பெரியவர் ஆக்குவாருங்க. அது மாத்திரமல்ல, நம்மளுடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்கும், இடையூறு இல்லை, இளைப்பாறுதல் இருக்கும், நம்முடைய கீர்த்தியும் பிரபலமா இருக்கும். கர்த்தர் இந்த நாள்ல நிச்சயமாய் உங்களுக்கு தருவார். சம்பத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் உங்களுக்கு ஏராளமாய் பெருகும்படியாய் கர்த்தர் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.